சார், லாரன்ஸ் வந்து vijayakanth பையன் சண்முக பாண்டியனுக்காக ஒரு படம் நடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஏன் மற்ற நடிகர்கள் எல்லாம் முன் வரல?
இது வந்து எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க. யார் ஒருத்தர் வந்து தன்னுடைய செயலை முழு ஈடுபாட்டாக செய்ய தயாரா இருக்கிறார்களோ அவர்கள்ட்டிருந்து ஆத்மாத்மான வார்த்தை முன்னாடி வரும்.
கண்டிப்பா.
போலியா பேசுறவங்களுக்கும் போலியா சூர்யா உட்கார்ந்து அழுதா இருப்பாருங்க, எவ்வளவு போலியா உட்கார்ந்து அழுந்தாரு, பயங்கரமான போலி.
ம். அப்ப அது போலி தானா?
அது எல்லாருக்கும் கோவம் வந்துச்சு அவர் அழுததை பார்த்து. கண்ணுபட போயிதான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து மூக்குத்தி முத்தழகு மூணாம் பேரை பொறுத்தழகுன்னு ஒரு லாலான்னு வரும்.
ம். ஒரு பாட்டு வரும். ஆ,
அந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் அவர் கொரியோகிராஃப் பண்ணார். இதுதான் vijayakanthுக்கும் திரு லாரன்ஸ்க்கும் உள்ள தொடர்பு.
தொடர்பு.
இப்ப நான் சொன்ன தொடர்பு பாருங்க, சூர்யாவுக்கு என்ன தொடர்பு, விஜய்க்கு என்ன தொடர்பு, இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த நிகழ்ச்சி வேலை கேள்வியை முன்வைக்கிறேன்.
கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வந்த வடிவேலு போய் அவங்க குடும்பத்தை பார்த்து நேர்ல பார்த்து ஏதாவது பேசியிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம். எந்த விதமான ஒரு இதுவுமே அவர் காமிக்கலையே, என்ன காரணமா இருக்கும்?
அதுதான் இப்ப சொல்றேன்னா, சில மனிதர்கள் வந்து பணம் பணம் கிடைச்சவொன்னே தன்னுடைய நிலையை மறக்கிறாங்க, தான் எப்படி வந்தோம்.
ம்.
அதனாலதான் உங்களுக்கு லாரன்ஸ் வந்த கதையை உங்களுக்கு வந்து நான் வந்து டிஸ்கிரைபா சொன்னேன்.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி ஒரு மனிதன் வந்தான், அந்த மனிதன் அடிமட்டத்திலிருந்து வந்தா அந்த மனிதன் எப்படி இருக்கும்.
ம்.
ஆனா இவரை விட அடிமட்டத்துல கேவலமா இருந்து வந்தவர் தான் திரு வடிவேல்.
ம். ம்.
அவரை வந்து முழு மனிதனாக்குறது vijayakanth.
ம்.
ஆனா என்னன்னா என்னன்னே தெரியல, இந்த மாதிரி மனிதர்களும் நாட்டுல சுத்துறாங்க. புகழ் உள்ள உச்சாணியா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும், ஒரு ஒரு கலைஞரை நீங்க அவமானப்படுத்திட்டீங்கன்றப்ப அது உள் மனசுல ஓடும் எல்லாருக்குமே.
ம். ம். ம்.
ஒரு சாதாரண மனிதன் நமக்கே கோவம் வருதா இல்லையா? அட ஏண்டா உனக்கு அறிவு இருக்கடா, இவ்வளவு பணம் சம்பாதிக்கிற, ஒரு செத்த வீடு கூட போறது கூட போக மாட்டேன், செத்த வீடுக்கு போக மாட்டேன், ரைட்டு, அப்படியே போய் தொலைய வேண்டியதானே.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம்.
மறுநாள் கலைஞர் நூற்றாண்டு வந்து பல்லு வலிச்சுட்டு நிக்கிற கேள்வி கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
விஜய்க்கு செருப்பு கொண்டு அடிச்சாங்க, நம்மள போனா அடிச்சு தூக்கிடுவாங்களோ பயப்படுற நியாயம்.
ம். ம்.
ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டு போ, இல்லை நான் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கு இருந்தேன், படுத்துக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சிட்டு வா, யார் வேணானது, நான் வரமாட்டேன் உள்ளூர்ல வந்துட்டு மறுநாள் வந்து கலைஞர் நூற்றாண்டு ஃபங்க்ஷனுக்கு வரேன்னா அப்ப ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்குன்ற திமிரு தானா?
ம்.
vijayakanth உன் முன்னேற்றத்துக்கு உதவிக்கிறார். vijayakanth நீ இன்றைக்கு சோறு சாப்பிடுறியா, அந்த சோறுல ஒரு பருக்கையில vijayakanth பேர் இருக்கு, சூர்யாவுக்கு இருக்கு, விஜய்க்கு இருக்கு.
கண்டிப்பா.
இந்த ரெண்டு பேருமே சொல்றேன். விஜய் வந்து இப்ப நீங்க உடனே அறிவிச்சிருக்கணும். விஜய் எனக்கு தெரிஞ்சு விஜய் தான் ஃபர்ஸ்ட் வெளியே வந்து சொல்லிக்கணும்.
ம்.
இப்ப நான் வந்து வெங்கட் பிரபு படம் நடிச்சிட்டு இருக்கேன் கோட்டு, இது முடிஞ்சோன்னா அடுத்த ப்ராஜெக்ட்ல சண்முக பாண்டியன் இருக்கிறாரு. அந்த சண்முக பாண்டியனை தமிழ்நாட்டில் ஒரு நிரந்தரமான ஒரு நடிகராக மேலோத்தி நிறுத்துவதற்கு எங்க கடமைன்னு விஜய் சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனால் இன்றும் மனித நேயத்தில் நான் இன்றும் மேன்மை அடைந்தவன்றதை raghava lawrence உணர்த்திருக்கார்.
சார், லாரன்ஸ் வந்து vijayakanth பையன் சண்முக பாண்டியனுக்காக ஒரு படம் நடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஏன் மற்ற நடிகர்கள் எல்லாம் முன் வரல?
இது வந்து எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க. யார் ஒருத்தர் வந்து தன்னுடைய செயலை முழு ஈடுபாட்டாக செய்ய தயாரா இருக்கிறார்களோ அவர்கள்ட்டிருந்து ஆத்மாத்மான வார்த்தை முன்னாடி வரும்.
கண்டிப்பா.
போலியா பேசுறவங்களுக்கும் போலியா சூர்யா உட்கார்ந்து அழுதா இருப்பாருங்க, எவ்வளவு போலியா உட்கார்ந்து அழுந்தாலும் பயங்கரமான போலி.
ம். அப்ப அது போலி தானா?
அது எல்லாருக்கும் கோவம் வந்துச்சு அவர் அழுததை பார்த்து. ஏன்னா vijayakanthோட இறப்பு செய்துகிறது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை vijayakanth கொடுத்திருக்காரு.
ம்.
பெரியண்ணான்ற படத்துல உங்களை கொண்டு போய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாரு.
கண்டிப்பா ஹீரோவாவே காமிச்சது.
உங்களுக்கு ஹீரோவா ரெகக்னைஸ் ஆனதுக்கான ஒரு படம் அது.
கண்டிப்பா.
அவருடைய இறப்புக்கு தான் நீங்க இரங்கல் வெளியிடுறீங்க. அவர் இறப்புக்கு நீங்க வராதே பெரிய தப்பு.
ம். ம்.
இரங்கலுக்கு வெளியிடுறீங்க. இரங்கலுக்கு வெளியிடுறப்ப கூட அந்த போற காரை நிப்பாட்டி ஒரு சோகத்தோட ஒரு ஒரு விஷால் வெளியிட்டா இருப்பாருங்க, அழுதுகிட்டே ஒரு வீடு வெளியிட்ட மாதிரி அந்த மாதிரி கூட நடிப்பு வேணாம்.
ம்.
அட்லீஸ்ட் வந்து இந்த மாதிரி நான் இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்னா என்னால வர முடியல, இந்த சூழ்நிலை மாட்டிக்கிறேன், நான் வந்து உங்களை பாக்குறேன்னா நான் வந்து உங்களை மிஸ் பண்றேன்னு சொல்லாம அதை கூட டைம் இல்லாத அளவு ரன்னிங்லேயே பதில் சொன்ன இரங்கல் செய்தி சொன்ன திரு சூர்யா அவர்கள் எப்படி வந்தவொடனே குலுங்கி குலுங்கி அழுகிறாரு.
ம். ம்.
சரி, இவரு குலுங்கி குலுங்கி அழுதாருல, மறுநாளே பல்ல வச்சுக்கிட்டு கலைஞர் நூற்றாண்டு விழால சிரிக்கிறாரு.
ம்.
ஒருத்தருக்கு எப்படி அது முடியும்?
ம்.
உங்களுக்கு ஒரு சோகம் இருக்குங்க, உங்க மனசுல ஆழ் மனதுல நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை சுமந்துட்டு இருக்கீங்கன்னா, வீட்டுல முத நாள் கார்ல ஜாலியா சுத்திட்டு மறுநாள் வந்து சிலையை பார்த்து கத்திட்டு மறுநாள் வந்துட்டு நான் சிரிப்பேன்னு உங்களை சிரிக்க முடியுமா?
ம். ம்.
அதனாலதான் அது போலின்னு சொல்றேன்.
ம்.
இந்த போலித்தனம் இல்லாத ஒரு நடிகர் தமிழ்நாட்டில் நான் பார்க்கணும்னா அது raghava lawrence.
ம்.
ஆத்மாத்மா உள்ள உள்ளந்து வருது.
ம்.
அதே மாதிரி raghava lawrenceஐ பத்தி நம்ம சொல்லணும்னா அவர் ரஜினிகாந்தோட சீடர். அவர் அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அவர் வந்து சாதாரண ஒரு டான்ஸ்ல டான்ஸ் ஆடுறவர் தான்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம். ம். ம்.
சூப்பர் சுப்ராயன் மாஸ்டருடைய காரை துடைத்துட்டு இருந்தவர் அவர்.
ம். ம். ம்.
சூப்பர் சுப்ராயன் மாஸ்டர் தான் ரஜினி கிட்ட அவரை கூப்பிட்டு போறாரு.
ம்.
இந்த பையன் நல்ல பையன், வடசென்னை பையன், நல்ல பையன், இவனுக்கு எதனா ஒரு வழிகாட்டுக்குன்னு சொன்னோம்னா என்ன தெரியும் ரஜினி கேட்கிறாரு. நான் ஒரு டான்ஸ் ஆடுவேன்னா ரஜினி லெட்டர் தர்றாரு. நடிகை தமிழ்நாடு தென்னிந்திய திரைப்பட நடன கலைஞர் சங்கத்துக்கு லெட்டர் கொடுக்குறாரு. அந்த லெட்டரை வாங்கிட்டு போய் கூத்தோன்னு கூப்பிட்டோம்னா இது டான்சர் யூனியன்ல அவர் சேர்க்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பிரபுதேவா மாஸ்டரை போய் பார்த்து பிரபுதேவாவுக்கு அசிஸ்டண்டாக வேலை செஞ்சு மாஸ்டர் ஆனார், டைரக்டர் நடன இயக்குனர் ஆனார், அதுக்கப்புறம் டைரக்டர் ஆனார், இப்போ நடிகர் ஆயிட்டாரு, தயாரிப்பாளர் இருக்கார்.
ம். நடிகரா இருக்காரு. ம்.
இதுதான் வந்து இது ஏன் சொல்றேன்னா படிப்படியா, தயவுசெய்து இதை நீங்க நோட் பண்ண, நேயர்கள் நோட் பண்ணுங்க.
ம்.
படிப்படியா ஒரு காரை துடைத்து கொண்டிருக்கிற நபர் வந்து குரூப் டான்ஸ் ஆடுறாரு, அதுல தன்னை மே மேன்மை கட்டத்தை வெளிப்படுத்துறாரு, தன் திறமையை மற்றவங்களுக்கு காட்டுறாரு, அதுல இருந்து நடன இயக்குனர் ஆறாரு, அதை மேம்படுத்தி காட்டணும்னா தெலுங்குல இயக்குனர் ஆறாரு, அதுக்கப்புறம் தமிழ்ல இருந்து இயக்குனர் ஆறாரு, தயாரிப்பாளர், நடிகரும் ஆகாரு.
ம். ஆமா.
ஸ்டோ ஸ்டெப் பாருங்க. அப்ப சிவகுமார் பையன் பையன் வந்து உட்கார்றாரு, நேருக்கு நேர்ல வந்து வசந்த் இன்ட்ரடியூஸ் பண்றாரு.
ம். ம்.
இவர் ரெண்டு மூணு படம் நடிக்கிறார் ஓடல. vijayakanth போன்ற ஆட்கள்லாம் அவர் தூக்கி விடுறாங்க.
ம்.
vijayakanth விஜய் பையன் வந்து உட்கார்றாரு, நாளைய தீர்ப்புன்னு தன்னுடைய சொத்தை வித்து எஸ்எஸ் எடுக்கிறாரு.
ம்.
மூணு படம் ஓடல. vijayakanth வந்து செந்தூர பாண்டிய படம் நடிச்சு அவர் தூக்கி விடுறாரு.
ம்.
அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் யார் செய்யணும்? என்னுடைய கணிப்பு இந்த raghava lawrence சொல்றது வந்து, ஏன்னா vijayakanth raghava lawrence ஒண்ணுமே பண்ணல.
கண்டிப்பா.
ஒரே ஒரு பண்ணது என்னன்னா அவருடைய கண்ணுபட போகிறதான்னு ஒரு படம். அந்த படத்துல வந்து மூக்குத்தி முத்தழகு மூணாம் பேரை பத்தழகுன்னு ஒரு லாலான்னு ஒரு வரும்.
ம். ஒரு பாட்டு வரும். ஆஹ்
அந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் அவர் கொரியோகிராஃப் பண்ணார். இதுதான் vijayakanthுக்கும் திரு லாரன்ஸ்க்கும் உள்ள தொடர்பு.
தொடர்பு.
இப்ப நான் சொன்ன தொடர்பு பாருங்க, சூர்யாவுக்கு என்ன தொடர்பு, விஜய்க்கு என்ன தொடர்பு, இவங்க ரெண்டு பேருக்கும் தான் நான் அந்த நிகழ்ச்சி வேலை கேள்வியை முன்வைக்கிறேன்.
இல்ல ஏன் அவங்க எல்லாம் முன் வந்து எதுவுமே சொல்லல?
சுயநல சுயநலம், பக்கா சுயநலம்.
ம் ம்
இந்நேரம் சூர்யா அந்த புழுங்கி குலுங்கி அழுத சூர்யா என்ன பண்ணும் பிரஸ்ல வந்து, இந்த குடும்பம் நிர்கதியா இருக்கிறது, சண்முக பாண்டியன் வந்து திரையுலகத்துல மேன்மடைவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார், மூன்று படம் நடிச்சார், சரியா போகல, அவருடைய தந்தையார vijayakanth என்னை தூக்கி விட்டார், நான் நிலைமையில் இப்படி இருக்கிறேன்னா அது காரணம் திரு vijayakanth.
ம் ஆமா. ம்
சண்முக பாண்டியனுடைய என்னுடைய தம்பி கார்த்திக் மாதிரி என் தோளில் சுமந்து செல்வேன், அவர் கூட நடிப்பேன், அவருக்காக ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுவேன், அவருக்காக கதையை தேர்ந்தெடுத்து இரண்டு ஹீரோ சப்ஜெக்ட் நடிச்சு அவர் மேன்மேடையை தமிழ் திரையுலகத்துல பெரிய இடத்துக்கு அவர் சென்றடைறதுக்கான முழு மூச்சா எடுப்பேன்னு சொல்லணுமா இல்லையா?
கண்டிப்பா சொல்லணும்.
திரு விஜய் அவர் சொல்லணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ரெண்டு பேருமே வாய் மூடி இருக்கிறீங்க, சம்மந்தமே இல்லாம raghava lawrence சொல்றாங்கன்னா இவர் அழுவது போலி தானே?
ம் ம்
விஜய் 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 தூக்கி செருப்பு தூக்கி அடிச்சாங்களா, அதெல்லாம் தப்பு இல்லைன்னு தானே தோணுது.
அப்ப விஜய் அவர்கள் வந்து பாத்துட்டு போனாரு, விஜய் மேல செருப்பு வீசினாங்க.
இதெல்லாம்
அது ஒரு பக்கம் பொய், சில பேர் பொய்ன்னு சொன்னாங்க, சில பேர் உண்மைன்னு சொன்னாங்க. அது ஒரு ஒரு
பொய் இருந்தா கேஸ் கொடுக்க முடியாது. விஜய் மேல ஒருத்தர் செருப்பு கொண்டு எறிஞ்சாரு, அது விஜய் மேல படல, அது தூக்கி திருப்பி எறிஞ்சாங்க.
ம் ம் ம்
கோயம்பேடு ஸ்டேஷன்ல விஜயோடைய விஜய் மக்கள் மன்ற இயக்கத்தினுடைய தென் சென்னை தலைவர் இருக்கக்கூடிய அப்பா ஊனுமோ அப்புவோ அப்பாவோ ஏதோ ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ம் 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 அப்போ ம்
கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகி இப்ப விசாரிச்சுட்டு இருக்காங்க. கோபத்தின் வெளிப்பாடுங்க. அதுதான் நான் முன்னாடி ஒரு டெலிவிஷன்ல கூட சொன்னேன், விஜய் வந்தனால விஜய் வந்தனால செருப்புல கொண்டு விட்டானுங்க, இதே வடிவேலு வந்தால கொலவெறி தாக்குதல் நடத்திருப்பானுங்க.
ம் ம் ம்
ஏன்னா தொண்டர்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க.
இன்னொரு கேள்வி இருக்கு சார். ஆஹ் கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வந்த வடிவேலு போய் அவங்க குடும்பத்தை பார்த்து நேர்ல பார்த்து ஏதாவது பேசியிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம். எந்த விதமான ஒரு இதுவுமே அவர் காமிக்கலையே, என்ன காரணமா இருக்கும்?
அதுதான் இப்ப சொல்றேன்னா, சில மனிதர்கள் வந்து பணம் பணம் கிடைச்சவன்னா தன்னுடைய நிலையை மறக்கிறாங்க, தான் எப்படி வந்தோம்.
ம்
அதனாலதான் உங்களுக்கு லாரன்ஸ் வந்த கதையை உங்களுக்கு வந்து நான் வந்து டிஸ்கிரைபா சொன்னேன்.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி ஒரு மனிதன் வந்தான், அந்த மனிதன் அடிமட்டத்திலிருந்து வந்தா அந்த மனிதன் எப்படி இருக்கும்.
ம்
ஆனா இவரை விட அடிமட்டத்துல கேவலமா இருந்து வந்தவர் தான் திரு வடிவேல்.
ம் ம்
ராஜ்கிரண் ஆபீஸ்ல ஆபீஸ் பாயா இருந்தவர், டீ வாங்கி கொடுத்தவர், அவருக்கு முழுமையாக வேட்டி வாங்கி கொடுத்து கோமணம் கட்டிட்டு ஒரு வேட்டி கட்டி சொல்ல சொல்லி அவரை வந்து முழு மனிதனாக்குனது vijayakanth.
ஆமா ஆபீஸ். ஆ ம்
ஆனா என்னன்னா என்னன்னே தெரியல, இந்த மாதிரி மனிதர்களும் நாட்டுல சுத்துறாங்க.
ம்
ஒரு மனிதன் சக மனிதன் செத்து, ஒரு நாய் செத்துக்கிறதோட நின்று ஒரு மௌனம் செலுத்தும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஒரு ஆம்புலன்ஸ் போச்சுன்னா நீங்க நம்மளா நம்ப மாட்டீங்க.
ம்
இப்ப இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து சிந்திக்கணும் அதை. ஒரு ஆம்புலன்ஸ் நம்மளை கிராஸ் பண்ணிச்சுன்னா நிறைய ஸ்கூல் பசங்களை நீங்க கவனம், அடுத்த வாட்டி ரோட்ல போற பாருங்க, நின்று ப்ரே பண்ணுங்க, நின்று ப்ரே பண்ணும்.
இல்ல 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 சார், நம்மளே
நம்ம ப்ரே பண்றதை விடுங்க, பெரியவங்க சின்ன குழந்தைங்களுக்கு அந்த அறிவை ஊட்டுறாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று ப்ரே பண்ணு. கேட்டா அந்த ஆம்புலன்ஸ் போற வந்து நல்லபடியா போகணும், உயிர் பழைக்கணும்னா, அப்ப ஒரு அறிவார்ந்த சிந்தனை, ஒரு இரக்க மனப்பான்மை நமக்கு சின்ன வயசுல இருந்தே வர மாதிரி இருக்கிற ஆட்கள் இவ்வளவு பணம் சம்பாரிச்சு, இவ்வளவு புகழ் சம்பாரிச்சு ஒரு இறப்பு கூட வர முடியாத ஒரு மனிதனா இருக்கீங்க.
ம் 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 சார், ஊரு பக்கம்லாம் ஒண்ணு சொல்லுவாங்க, நீ நல்லதுல கலந்துக்கிறியோ இல்லையோ, நல்லதுல கூட இருக்கியோ இல்லையோ, கெட்டதுல நீ அவங்களோட கூடவே இருக்கணும்னு சொல்லு.
நீங்களா ஒரு மனிதனா? கெட்டதுல கலந்துக்கணும்.
இவ்வளவு நல்ல விஷயம் நிறைய நடிகர்களுக்கு பண்ணியிருக்காங்க, நிறைய நடிகர்களை வளர்த்து விட்டுருக்காரு. இன்னைக்கு ஒரு ஒரு நடிகர் வந்து உயர்ந்த டாப்ல இருக்கிறாருன்னா அது காரணமா கேப்டன் கேப்டன் தான் சொல்லணும், இருந்தாலும் அவர் கேப்டன் தான், கேப்டன் vijayakanth அவர்கள் தான் இருக்கிறார். அவர் மேல அவ்வளவு என்ன கோபம் வடிவேலு அவர்களுக்கு? அவங்களுக்குள்ள அப்படி என்னதான் பிரச்சனை நடந்தது?
அது வந்து சின்ன பிரச்சனை தாங்க அது.
ஏன் வரல?
ஒரு இட பிரச்சனை, பார்க்கிங் பிரச்சனை வந்துச்சு, அது ஊதி பெரியாதாக்குனாங்க.
ம்
வடிவேல் தான் அதை பெருசாக்கி வந்து வடிவேல் வந்து தனக்கு சமமான ஆள் vijayakanthன்னு சொல்லி எல்லா பொது வெளியிலும் எலெக்ஷன்ல பேசியிருந்தார்.
ம்
திமுக அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வந்துருன்ற தைரியத்துல கேப்டன் வந்து தண்ணியில மிதக்கிறாரு, கப்பலுக்கு வந்து ஒரு கேப்டன் தான் சொல்லி தேவையில்லாம வார்த்தையை விட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நடிக்காம போனார்.
ஆமா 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 ஆமா. ம்
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம் ம் இல்ல இல்ல சொன்னாரு சொன்னாரு.
அது கேப்டனே பெருசா எடுத்துக்கல, ஏ வடிவேல் நல்ல கலைஞர், அவன் வாய்ப்பு கொடுங்க, அதெல்லாம் பெருசா எடுக்கணும் அவரே சொல்றாரு.
ஆஹ் ம்
ரைட்டா? வடிவேல் ஏன் வடிவேல் எதுக்கு வந்து திரு கேப்டன் அவர்கள் வந்து பெருசா எடுத்துக்கலன்னா, தனக்கான எதிரியா அவர் நினைக்கல. ஒரு மனிதன் தனக்கான எதிரி எப்படி தேர்ந்தெடுப்பான்? அவனுக்கு சமமான பலம் ஒரு கதாநாயகனை ஒரு எதிரியா தேர்ந்தெடுக்கலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கேப்டன்றது மிகப்பெரிய ஒரு கதாநாயகனு, தேசிய திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியினுடைய தலைவர், பத்து பர்சன்ட் ஓட்டு வச்சுக்கிற மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புல இருக்கிறவர் போய் கொசு மாதிரி இருக்க வடிவேல போயிட்டு எனக்கு தலைவர் அவரோட பேச்சுக்கு பதில் சொல்லுவாரா?
ம் இப்போ மக்கள் எல்லாம் வந்து வடிவேல், திரு வடிவேல் அவர்கள் மேல வந்து அவர் ஒரு பெரிய ஆளு, அவர் அவர் காமெடி பார்த்தாலே மக்கள் மக்கள் மனதுல வடிவேலுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அவரோட அவரோட அவர் மக்கள் மனசுல என்ன மாதிரி ஆயிருப்பாங்க, இடம் பிடிச்சிருப்பாங்க?
அவங்க கேரியரே ஸ்பாயில் ஆகும், கேரியரே ஸ்பாயில் ஆகும். நல்லா கேளுங்க.
ஆஹ்
நல்ல தம்பதிகள் ரெண்டு பேர் நடிச்சிருந்து அந்த தம்பதிகள் பிரிந்தாங்க.
ம்
ஒரு குறிப்பா பேரிட்டே சொல்றேன். இப்போ வந்து தனுஷோடைய படங்கள் வந்து பிஃபோர் மேரேஜ் எல்லா படங்களும் நல்லா ஓடிச்சு.
ஆமா.
ஆஃப்டர் மேரேஜ் வந்தோன்னா அவனுக்கான பெண் ரசிகர்கள் எல்லாம் வெளியே போறாங்க.
ம் ம்
அவங்க வந்து ஐஸ்வர்யாவும் தனுஷும் பிரிஞ்சாங்க அப்படின்னு வரப்ப பாத்தீங்கன்னா அவரோட மைனஸ் ஆகும். விஷ்ணு விஷால் நீங்க எடுத்துக்கோங்க. இது எப்படி சொல்றேன்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கலைஞர்கள் நம்மளை கலைஞரா பார்ப்பாங்க, அப்படி பார்க்க மாட்டாங்க.
ம்
நடிகர்கள் எல்லாருமே தன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனாக, தன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணனாக, தன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தம்பியா.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்படித்தானே இப்ப வடிவேல் அவர்களை எல்லாருமே ஈவன் ஒரு காமெடி பேசினா கூட அவரோட காமெடி வச்சுதான் நம்ம பேசி சிரிக்கிறோம்.
ஆஹ்
ஏதாவது யாராவது கிண்டல் பண்றதுனா கூட அதை வச்சுதான் கிண்டல் பண்றோம். வார்த்தைகள் நம்ம டெய்லி உபயோக பண்ற யூஸ் பண்ற வார்த்தைகள்லயே வந்து டெய்லி வடிவேலோட காமெடி வந்துட்டு ஒரு ரெண்டு வார்த்தையா நம்ம யூஸ் பண்ணாம இருக்கல. அப்படி மக்களோட மக்களா இணைஞ்சிட்டாரு வடிவேல். இப்ப கேப்டன் vijayakanth அவர்களுக்கும் வடிவேலுக்கும் நடந்த இந்த விஷயத்தினால வடிவேலை வடிவேல் அவர்களுக்கு இனிமேல் மரியாதை இருக்குமா?
இனிமேல் வடிவேலுக்கு திரையுலகத்துல, தமிழ் திரையுலகத்துல வடிவேலுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் சரிவை சம்ப சந்திப்பார்.
அந்த அளவுக்கு மரியாதை இருக்குமா?
ஒண்ணு.
ம் ம்
ரெண்டாவது வந்து தேமுதிமுக தொண்டர்கள்லாம் கொலை வெறியில இருக்கானுங்க.
ம்
வடிவேலு எதுனா கதாநாயகனா எதனா படத்துல நடிச்சானா அந்த படத்தை ஓட விடுவாங்களான்னு தெரியல. ரெண்டு.
ம் ம் முத நடிக்க விடுவாங்களா?
மூணாவது என்னன்னா, வடிவேல் அது தெரியல. இப்ப மூணாவதா ஏன் வடிவேல் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காருன்னா, அவருக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்குன்ற ஒரே தைரியத்தில் தான்.
ஆஹ் ம்
வடிவேல் பண்ற அவர்கள் மிகப்பெரிய தப்பு என்னன்னா, நான் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தேன் அதனால வர முடியலன்னு சொல்லி தப்பிச்சிருக்கலாம் அவரு.
ம்
நான் வேணும்னே வெறுப்பேத்தணும்னு, நான் வந்து பெரிய அப்பா டக்குறேன், நான் வந்து உன்னை மதிக்க மாட்டேன்ற திமிருத்தனத்துலதான் அவர் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷன்ல வந்தாரு.
ம்
அந்த இடத்துல ட்ரம் சிவமணி வந்து அவர் அவமானப்படுத்திட்டார்.
ம்
ட்ரம் சிவ வடிவேலுக்காக ஒரு பேட்டரி கார் ரெடியா இருக்கு, ஏற வந்தாரு. இல்லைங்க வடிவேலுக்கான பேட்டரி காருங்க அப்படின்னு சொல்லி ட்ரம் சிவமணிட்ட சொல்றாங்க அவங்க ஃபேமிலியா இருப்ப. யோ அவன்லாம் ஒரு ஆளுன்னு பேசுற கேப்டனுக்கே வரல போய் அவன் வந்து அது சொல்லி சொல்லி ட்ரம் சிவமணி வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் எதிர்ப்பு.
ம் ம்
இது நல்லா கேளுங்க, நீங்க எவ்வளவு புகழ் உள்ள உச்சாணியா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும், ஒரு ஒரு கலைஞரை நீங்க அவமானப்படுத்திட்டீங்கன்றப்ப அது உள் மனசுல ஓடும் எல்லாருக்குமே.
ம் ம் ம்.
ஒரு சாதாரண மனிதன் நமக்கே கோவம் வருதா இல்லையா? அடா ஏண்டா நீங்களா அறிவு இருக்காடா, இவ்வளவு பணம் சம்பாதிக்கிற, ஒரு செத்த வீடு கூட போறது கூட போக மாட்டேன், செத்த வீடுக்கு போக மாட்டேன், ரைட்டு, அப்படியே போய் தொலைய வேண்டியதானே.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம்.
மறுநாள் கலைஞர் நூற்றாண்டு வந்து பல்லு வலிச்சுட்டு நிக்கிற கேள்வி கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா
ஒரு சக மனிதனா நீங்க நடிகர்லாம் விடுங்க, பணம் காசு இருக்கு, புகழ் இருக்கு, அதெல்லாம் விடுங்க. முதல்ல நீ மனுஷன் தானே, முதல்ல நீ மனுஷன்.
கண்டிப்பா
நாலு ஜி ரெண்டு காது மூக்கு கையும் உள்ள சார்டினரி ரத்தம் சதை இருக்குள்ள ஒரு மனுஷன் தானே. அந்த மனுஷனா இருக்கப்போ மைண்ட்ல என்ன ஓடணும்?
கண்டிப்பா சார். ம்.
உன்னால் நேரடியா போக முடியல, பயப்படுற, vijayakanth விஜய்க்கு செருப்பு கொண்டு அடிச்சாங்க, நம்மளை போனா அடிச்சு தூக்கிடுவாங்களோ பயப்படுற, நியாயம்.
ம். ம்.
ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டு போ, இல்லை நான் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கு இருந்தேன், படுத்துக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சிட்டு வா, யார் வேணானது, நான் வரமாட்டேன் உள்ளூர்ல வந்துட்டு மறுநாள் வந்து கலைஞர் நூற்றாண்டு ஃபங்க்ஷனுக்கு வரேன்னா அப்ப ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்குன்ற திமிரு தானா?
ம். ம்.
இப்பயும் சொல்றது வடிவேலு அவர்களுக்கு, திரு திரு திமுக வந்து உங்களை வந்து பிரச்சார பீரியங்க வைக்கிறவங்க தான் வச்சுக்கோ, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாம் கருவேப்பிலை மாதிரி வச்சு தூக்கி போட்டுருவாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க.
தூக்கி போட்டுரும். கண்டிப்பா.
ஏன் கண்டுக்க மாட்டான்னு உதாரணம், ஏற்கனவே அவருக்கு அந்த அனுபவம் நடந்தது, திருப்பி எப்படி திமுக நம்புறாருன்னு தெரியல.
ம்.
கலைஞருக்கு சப்போர்ட் பண்ணி பிரச்சாரம் பண்ணி vijayakanth வீழ்த்தணும்னு அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா இந்த சைடு நிக்கிறாங்க, விஜய் கலைஞர் நிக்கிறாரு. கலைஞரும் வந்து மிகப்பெரிய பெட்டு vijayakanthுக்கு, ஜெயலலிதா அம்மையாரும் வந்து பெட்டு.
ம்.
ரெண்டு பேரும் நேரடியா vijayakanth திட்ட முடியாதுன்றப்ப வடிவேலை தூண்டி விடுறாங்க. ஏன்னா இப்ப நீங்க திமுக எடுத்தீங்கன்னா கலைஞர், மு க ஸ்டாலின், துரைமுருகன் எல்லாருமே வந்து vijayakanthுக்கு மிக நெருக்கமானவர்கள்.
ம். துரைமுருகன் எல்லாரும். ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க கல்யாணத்துக்கு போயிருக்காங்க, நல்லது கெட்டது போயிருக்காங்க. கலைஞரை வைத்து எதிர்கட்சியாக கலைஞர் இருக்கப்போ
எதிர்கட்சி சார், இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் வந்துதான் முன்ன நின்னு அவர் இறுதிச் சடங்கு நடத்தி வச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா
அது ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வந்து நிற்காரு அவரோட.
அதை நான் பாராட்டுறேங்க, அதுல எந்த மாற்றம் இல்லைங்க.
ஆமா. ஆஹ் அவங்க
அதுக்கு அதுக்கான உதாரணம் சொல்ல ஏன் பண்ணாருன்றது கேளுங்க. கலைஞர் அவருடைய பொன்விழாவுக்கு அப்ப வந்து இங்க ஆளுங்கட்சி ஜெயலலிதா அம்மா ஆண்டுட்டு இருக்காங்க. கலைஞர் பொன்விழாவை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய லெவல்ல வந்து பிரச்சனை பண்றாங்க. அப்ப வந்து ஏடிஎம்கே அதை மீறி நடிகர் சங்கத்தின் தலைவராக vijayakanth பண்ணி எந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாம அப்ப சீரணி அரங்கம் பீச்ல மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி தங்க பேனா கொடுத்தாரு.
ம். ஆமா. ம்.
ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா நடிகர் நடிகர் இருப்பாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்பட்டு அன்னைக்கு வந்து பொன்விழாவில தங்க பேனா கொடுத்தாரு.
ம்.
அதுல அவர் குட் புக்ல இருந்தாரு. கலைஞர் அவர்கள் தான் அவர் வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்க சொன்னார். கல்யாணத்தை மூப்பனார் அவர்களையும் கலைஞர் நடத்தி வச்சாரு.
ஆமா ஆமா ஆமா.
கலைஞர் இறப்புக்கு அமெரிக்கால இருந்து குலுங்கி குலுங்கி அழுது இங்க நேரடியா வந்து சமாதியில அஞ்சலி செய்.
முடியாததோட வந்து ஆமா நடுராத்திரியில ஆஹ்
இது எதுக்கு சொல்றேன்னா, கலைஞர் அரசியல் ரீதியா vijayakanth எதிரியா பார்த்தார், பர்சனலா அவர் மிகப்பெரிய நட்பு இருந்தார்.
பர்சனலா பாக்கல.
அதேதான் அதற்கெல்லாம் நன்றி கடனா தான் திரு ஸ்டாலின் அவர் சொல்லி சொல்லி செய்கிறார். நம்ம தந்தையாருக்கு இந்த மாதிரி ஒரு பொன் விழா எடுத்து தங்கப்பேனா கொடுத்தாரு, இவ்வளவு எதிர்ப்பை மீறி அவருக்கான மரியாதையை செலுத்தினாரு. அது பாராட்டக்கூடியது. நாங்க எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு சக மனிதனாக அவர் பண்ணது மிகப்பெரிய ஒரு நல்ல செயல். தம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம வந்து பாராட்டக்கூடியது சொல்றோம். இன்னொன்னு அவர் கோரிக்கை வைக்கிறோம், பிலிம் சிட்டியில அவர் பேர் வைக்கணும். இன்னைக்கு வந்து பூந்தமல்லி பக்கத்துல வந்து பிலிம் சிட்டி அமைக்க போறாங்க ஐநூத்தி ஒரு கோடியில, அதுல vijayakanth பேர் வைக்கணும்.
ம்.
எந்த மாற்றுல vijayakanth அங்க முரு திருவூர்ல சிலை வைக்கணும்.
ம். கண்டிப்பா சார்.
vijayakanthுக்கு நகரின் மையப்பகுதியில ஒரு சிலையும் மணிமண்டபமும் கட்டணும்.
இருந்தாலும் இருந்தாலும் கேப்டன் எல்லார் மனதிலையும் கேப்டனா வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு.
ஆமா, இப்ப இவ்வளவு பெருமை மிக்க ஒரு ஆளை வந்து நீ நேரடியா பார்க்காம தமிழ் திரையுலகத்துல வந்துருவியா? இப்ப லாஸ்டா அவர் வடிவேலுக்கு ஒரு சான்ஸ் பத்தொன்பதாம் தேதி இரங்கல் கூட்டம் நடக்க போகுது.
ம். இனங்கள் கூட்டம். ஆமா,
இதுல வந்தானா சக மனிதனே சக நடிகரை அவன் மூஞ்சில காரி துப்புவான். சக மனிதனாக இருக்கக்கூடிய நடிகரை அவன் மூஞ்சில காரி துப்புவான்.
கண்டிப்பா.
ஏன்னா மனுஷனால நீ இது கூட வரமாட்டியாடா, இதெல்லாம் ஒண்ணு சொல்லி அனுப்புனா. vijayakanth உனக்கு கெட்டதை செஞ்சார், நல்லதா செஞ்சார், கெட்டது கூட நினைச்சுக்கோ.
ம்.
ஆனா அவன் செத்து போனப்போ என்னன்னு பாக்குறதுல என்ன இருக்கு அப்படின்னு. இப்ப எதுக்கு இதை பதிவு செய்ய விரும்புறேன்னா, இந்த மாதிரி vijayakanth முன்னேற்றம் மேன்மை அடைந்தவர்கள் எல்லாம் வாய் மூடி மௌனமா இருக்கும் பொழுது vijayakanthஐ பற்றி எந்த முன்னேற்றம் அடையாத raghava lawrence சொல்லியிருக்காருன்னா அவருடைய மனிதநேயம் வெளிப்படுகிறது.
இருக்கும்போது லாரன்ஸ்
ஏற்கனவே அவருக்கு மனிதநேயம் இருக்கு, எந்த நடிகரும் செய்யாத.
கண்டிப்பா. ஆமா சார்.
இப்ப லேட்டஸ்டா அவர் பண்ணது எல்லாருக்கும் மறுபடியும் நிகழ்ச்சி. நான் வந்து அவருக்கு மிக நெருக்கமானவனால சொல்றேன்.
ம்.
என்ன நிகழ்ச்சினா, இனிமேல் என்னுடைய அறக்கட்டளைக்கு நீங்க யாரும் ஃபண்டு கொடுக்காதீங்கன்றார். எவன் சொல்லுவாங்க அதை?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் சொன்னார். ஏன் சொன்னார்னா, நான் முன்னாடி வந்து டான்ஸ் மாஸ்டரா இருந்தேன், எனக்கு சொற்ப வருமானம் தான் இருந்துச்சு. அதுல வந்து இது என்னுடைய குழந்தைகள், அவர் வந்து நிறைய ஊனமுற்ற குழந்தைகளை தத்தெடுத்துன்னு வளர்க்குறாரு, அதுக்கு ஆசிரமம் வச்சிருக்காரு, முதிய முதியோர்கள் வச்சிருக்காரு, அதற்கான ஃபண்ட் அவர் தான் செலவு பண்றாரு.
தத்தெடுத்து வளர்க்கிறாரு. ஆமா
முடிந்த அளவு மாற்றுத்திறனாளி மக்களை வந்து தன்னுடைய படத்துல மேக்சிமம் யூஸ் பண்றாரு. அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க, அவர் பண்றாரு.
ஆமா. ம்
ஓகேவா? அவர் சொல்றாரு, போதுமான அளவு ஃபண்ட் என்கிட்ட இருக்கு, இனிமேல் வந்து நான் நிறைய படம் நடிக்கிறேன், எனக்கு பெரிய ஹீரோயிசம் வந்துட்டு எனக்கு நிறைய சம்பளம் தராங்க, அந்த ஃபண்டை வச்சு நான் காப்பாத்திக்கிறேன், யாருமே எங்களுக்கு பணம் அனுப்ப வேண்டாம். இது மாதிரி யார் சொல்லுவா? அது சொன்னார் மனுஷன். அவர் தான் முதல் முதல் குரல் கொடுத்துக்கிறார். சண்முகம் பாண்டியனுடைய சண்முக பாண்டியன் நானும் இணைந்து நடிக்கிற மாதிரி இரண்டு இரண்டு கதைகள் இருந்தா சொல்லுங்க, நான் நடிக்கிறேன்.
ம் ம்
சண்முக பாண்டியன் நானும் வந்து ஒரு படத்தை வந்து என்னுடைய படத்துல சண்முக பாண்டியன் நடிக்க வைக்கிறேன். இப்ப நடிக்கிற சண்முக பாண்டியன் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு.
ஆ
அந்த படத்துல கூட எனக்கு எதனா ஒரு கெஸ்ட் ரோல் கொடுத்து ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு ஃபைட் சீனோ இன்ட்ரோ மாதிரி இருந்தாலும் அதுலயும் நடிச்சு கொடுக்குறேன். புது ப்ராஜெக்ட் இல்ல, பழைய ப்ராஜெக்ட் ரன்னிங் ப்ராஜெக்ட் கூட நடிச்சு தரேன்.
ம்
எல்லாத்துக்கும் மேல வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் இருந்தா சொல்லுங்க, உடனடியா நான் நடிக்கிறேன்னு சொல்றாங்க.
ம்
இதை வந்து நான் சூர்யா சொல்லணும்னு எதிர்பார்த்தேன், இதை வந்து நான் வந்து திரு விஜய் சொல்லணும்னு எதிர்பார்த்தேன்.
ம்
இந்த நிகழ்வை நான் வந்து vijayakanth அவர் இறந்த அன்னைக்கே ராஜ் தொலைக்காட்சியில மூணு நாலு மணி நேரம் பேசினேன்.
ம் ம்
அவர் ரன்னிங், அவர் வந்து தீவிரத்துல இருந்து கோயம்பேடு மார்க்கெட் போற வரையும் இருக்க நாலு மணி நேரம் நான் பேசினேன். அந்த நாலு மணி நேரத்துல இதை நான் பதிவிட்டேன்.
ம்
இதை பார்த்து கொண்டிருக்கிறது சூர்யா அவர்கள், திரு விஜய் அவர்கள் தன்னுடைய, ஏன்னா விஜய் வந்து தன்னுடைய சொந்த பெரியம்மா பையனா கூட விக்ராந்துக்கே எந்த சான்ஸும் கொடுக்கல, தன்னுடைய சொந்த மாமா எஸ் என் சுரேந்தருக்கு அவர் எந்த சான்ஸும் கொடுக்கல.
விஜய் அவர்.
இதெல்லாம் வந்து பட்டியல் பண்ணா எவ்வளவு சொல்லிட்டு போலாம்.
ம்
அதே மாதிரி திரு அஜித்தையும் சொல்லுவோம். அஜித் தன் சொந்த மச்சான் ரிச்சர்ட் அவர் எங்கேயும் கண்டுக்கவே இல்லை. தன் சொந்த மச்சான் ரிச்சர்ட் அவருக்கு என்ன பண்ணார்?
ம்
ரிச்சர்டா திரௌபதி படம் நடிச்சாரு, ஏதோ முட்டி மோதி அவன் மேல வர ட்ரை பண்றாரு தவிர அவங்க செய்யல.
ம்
ஹரி இன்னொரு ஹரி டைரக்டர் ஹரியும் கிட்டத்தட்ட சூர்யா வச்சு தனுஷை வச்சு எல்லா நடிகர்களையும் வச்சு பிற இட்டு கொடுத்தாரு. சிங்கம் சொன்னு சிங்கம் டூ, அப்புறம் வந்து தனுஷை வச்சு வேங்க எடுத்தாரு, சிம்பு வச்சு கோயில் எடுத்தாரு, எல்லாம் எடுத்தாரு.
ம்
தன்னுடைய சொந்த மச்சான் அருண் வச்சு எடுக்கல.
அருண். ஆ
இப்ப வேற வழியே இல்லாம அருவா படத்தினுடைய பூஜை போட்டு அது சூர்யா நடிக்கிறேன்னு சொல்லி கேன்சல் ஆனவனதான் அந்த கால்ஷீட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன் மச்சானை வச்சு எடுக்கிறார்.
அருண்.
இது சினிமா சினிமாக்குள்ள ஒரு முரண்பாடு, அதை விடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அவங்களா வந்து இவங்க ஹெல்ப் பண்ணல, மாமா மச்ச முறை தான். அதனால அது நம்ம தலைவர். இப்ப ரிச்சர்டு வந்து ஏன் அஜித் ஹெல்ப் பண்ணலன்னா மாமா மச்ச முறை, மாமா மச்சக்குள்ள ஆயிரம் இருக்கும், ஹரிக்கும் அருண் விஜய்க்கும் மாமா மச்சக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ம்.
ஆனால் vijayakanth உன் முன்னேற்றத்துக்கு உதவிக்கிறார். vijayakanth நீ இன்றைக்கு சோறு சாப்பிடுறியா, அந்த சோறுல ஒரு பருக்கையில vijayakanth பேர் இருக்கு, சூர்யாவுக்கு இருக்கு, விஜய்க்கு இருக்கு.
கண்டிப்பா.
இந்த ரெண்டு பேருமே சொல்றேன், விஜய் வந்து இப்ப நீங்க உடனே அறிவிச்சிருக்கணும். விஜய் எனக்கு தெரிஞ்சு விஜய் தான் ஃபர்ஸ்ட் வெளியே வந்து சொல்லிக்கணும்.
ம்.
இப்ப நான் வந்து வெங்கட் பிரபு படம் நடிச்சிட்டு இருக்கேன் கோட்டு, இது முடிஞ்சோன்னா அடுத்த ப்ராஜெக்ட்ல சண்முக பாண்டியன் இருக்கிறாரு. அந்த சண்முக பாண்டியனை தமிழ்நாட்டில் ஒரு நிரந்தரமான ஒரு நடிகராக மேலோத்து நிறுத்துவதற்கு எங்க கடமைன்னு விஜய் சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனால் இன்றும் மனித நேயத்தில் நான் இன்றும் மேன்மை அடைந்தவன்றதை raghava lawrence உணர்த்திருக்காரு.
இந்த அஹ், நிகழ்ச்சி வாயிலா வந்துட்டு லாரன்ஸ் அண்ணாக்கு நாங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். Thank you sir. தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.